ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கோம். சிக்கனும் சம்பா ரவையும் வச்சு பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ் போட்டிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக போடுறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோவில் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு இந்த இந்த சைஸுக்கு எடுத்திருக்கோம். சம்பா ரவை வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம். ரெண்டு டம்ளர்னால் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரை கிலோவுக்கு பக்கமாக வரும். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும் எடுத்திருக்கோம். இப்போ வந்து சம்பா ரவையை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையானது வெங்காயம் பொடி பொடியாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா, தக்காளி ரெண்டு, புதினா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, இது வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், இது வந்து பிரிஞ்சிலையில் ரோஜா இதழ், சோம்பு கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு பட்டை கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஏலக்காய் ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ வந்து தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் எடுத்திருக்கோம். இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். சம்பா ரவையை கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போது குக்கர் வச்சுருக்கோம். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பிரிஞ்சில ஏலக்காய், பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் வதங்கினதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா தக்காளி இதெல்லாம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த மசாலா அளவையெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து தயிர் கொஞ்சம் போ தயிர் வந்து ஒரு கப் எடுத்துருக்கோம். அது போடுறதுக்கு முன்னாடி புதினா போட்டுக்கலாம். புதினா கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினா போட்டுட்டு அப்புறம் தயிர் போட்டுக்குங்க. ஏன்னா இல்லைன்னா த புதினா வதங்காது, அதுக்காக தான். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு வெந்துகிட்ருக்கு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் வரும், அதுக்காக. இப்போ வந்து சிக்கன் வந்து போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கனை கழுவி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் அப்படியே. இப்போது கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தயிர் இதில் அரை கப்பு போட்டுக்கலாம்.
நல்லா அப்போ தான் நல்லா புளிப்புத்தன்மையாக நல்லாயிருக்கும், கறியிலையும் நல்லா ஏறும். இதுலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணி விட்டு கொஞ்சம் வேகட்டும். ஹையில் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெய் விட்டு நல்லா பாருங்கள் வதங்கிட்டுருக்குது. அதுக்குள்ளே நம்ம சம்பா வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மட்டும் தூளுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கலக்கி விட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இதில் இருக்கிற தண்ணி வடிக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். கழுவி ஒரு டைம் எடுத்தாச்சு, அதனால் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிட்டுருச்சு. இப்போ வந்து இந்த ரவையை வந்து போட்டுக்கலாம். மேலே மேலாப்பில் அப்படியே இது பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ரவையை போட்டு அந்த தண்ணி மட்டும், அதில் இருந்த தண்ணி மட்டும் இருந்ததுன்னா போதும். எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். வைக்காமல் இப்போ வந்து லைட்டாக மேலே வந்து அந்த ரவை வந்து உதிரி உதிரியாக வரணுங்கிறதுக்காக லைட்டாக மேலே மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா உப்பு அதுலேயே போட்டிருக்கோம். போட்டுட்டு இப்போ வந்து தம் போட போகிறோம். நீங்கள் வந்து கையை விட்டு விசிலெல்லாம் போடக்கூடாது. கேஸ்கெட் போட்டிருக்கேன். கேஸ்கெட் போட்டுட்டு இப்போ வந்து மூடிக்கலாம். மூடி ஹையில் வைக்காமல் மீடியமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விடுங்க. இப்போ வந்து விசிலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டுட்டு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டுட்டு விசில் வரக்கூடாது. இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் தம்முலேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நல்லா வெந்துடும். பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ விசில் வரல, பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஹீட் குறைஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ கிளறி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து சம்பா ரவை சிக்கன் பிரியாணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வீடே அப்படி கம்ம கம்மன்னு மணக்குது. இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.